நமஸ்காரம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து yoga டீச்சர்ஸ்க்கானது. யா ஒரு ஒருத்தர் yoga கற்றுக்க வராரு, அவருக்கு நான் என்ன மாதிரி ஆசனாஸ் அண்ட் பிராணாயாமம் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வயசு, அவங்களோட கெப்பாசிட்டி, அவங்களோட ப்ரொஃபஷன், நிறைய விஷயங்களை பொறுத்து இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரொஃபஷன். ஏன்னா மீதியெல்லாம் நம்ம பார்த்துருவோம். இப்போ ரொம்ப ஏஜ்டாக இருந்தால் அவங்களுக்கு நம்ம வேறு மாதிரி ஆசனங்கள் கொடுப்போம், எங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி ஆசனங்கள் கொடுப்போம். அதில் தப்பு பண்ண மாட்டோம். யூஸ்வலாக எங்கே தப்பு பண்ணுவோம்னா அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம கேட்க மாட்டோம். இப்போ அவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆசனங்கள் மாறும். அப்போ தான் அவங்களுக்கு பெனிஃபிட் வரும். இப்போ ரெண்டு மூணு கேஸ் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஒரு டீச்சர், இன்னொருத்தர் ஐடியில் வேலை பண்ணுறவர், இன்னொருத்தவங்க மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க. இந்த மூணு பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்கன்னா டூ வீலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, நிறையா ஏறி இறங்குவாங்க, ஃபிசிக்கல் ஒர்க் நிறையா பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூணு விதமான பீப்புள் இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐடி ஐடியில் வேலை பார்க்குறவங்க வராங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆசனம் கொடுக்கலாம் அப்படின்னா ஐடியில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கணும். மோஸ்ட் ஆஃப் the time ஐடியில் உட்காந்து வேலை பார்க்குறது, செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம் இல்லையா? சிஸ்டம் அங்கே இருக்கும், இங்கே உட்காந்துருப்பாங்க. ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் உட்காந்தே வேலை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலைக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது நடக்கிறதுக்கு எல்லாமே. அவங்களா நடந்து போய் போனால் தான் உண்டு. பட் the profession அது it demands seated in a desired posture. இது வந்து அவங்க கையில் கிடையாது, அவங்க உட்காந்தே ஆகணும். இப்போ உட்காந்தே வரவங்க yoga கிளாஸ் வராங்கன்னா அங்கே போய் நம்ம உட்கார்ற மாதிரி ஆசனங்களை கம்மியாக கொடுக்கறது நல்லது. ஏன்னா நாள் ஃபுல்லாக உட்காந்து தான் இருக்காங்க. yoga கிளாஸ் வந்தால் என்ன தேவைப்படும் அவங்களுக்கு? நிறைய ஆக்டிவிட்டி தேவைப்படும். அதனால் நின்றுட்டு பண்ணுற ஆசனங்கள், நின்றுன்னு பண்ணுற ஆசனங்கள், சூரிய நமஸ்காரம் மாதிரி என்ன முடியுமோ அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நிற்கிற பிளேனில் பண்ணுற ஆசனங்கள் நிறையா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் படுத்துக்கிற பிளேனில் நிறையா கொடுக்கலாம். படுத்துட்டு பண்ணக்கூடிய ஆசனங்கள், உட்கார்ந்து பண்ணக்கூடிய ஆசனங்களை கம்மியாக கொடுக்கலாம். இது ஏன் அப்படின்னா நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க, அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குற மாதிரி, கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நிற்கிறது அண்ட் படுக்கிற ஆசனங்கள் நிறையா கொடுக்கலாம். இப்படி கொடுத்தா அவங்க அவங்களோட பாடி வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும், மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், முடியும் போது ரொம்ப ஒரு ஒரு எனர்ஜியோட போவாங்க. இப்போ ஒரு டீச்சர் இருக்காங்க, டீச்சருக்கு என்ன மாதிரி ஆசனங்கள் கொடுக்கலாம்? மோஸ்ட் ஆஃப் the time இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து எல்லாமே நின்றுட்டு தான் வந்து வேலை பண்ணுறாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நின்றுட்டு வேலை பண்ணுறாங்க. அப்போ அவங்க நாள் ஃபுல்லாக நிற்கிறாங்க. அப்போ நம்ம ஆசனங்கள் கொடுக்கும்போது உட்கார்ந்து பண்ணக்கூடிய ஆசனங்கள் இல்லை படுத்துட்டு பண்ணக்கூடிய ஆசனங்களை நிறையா கொடுக்கணும். நின்றுட்டு பண்ணுற ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். இல்லை இல்லை வந்துட்டாங்க, நான் ஒரு முக்கால் மணி நேரம் நின்றுட்டே ஆசனம் பண்ண போகிறேன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே நிற்கிறாங்க ஆறு ஏழு மணி நேரம், யோகாலே நின்றுட்டே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆசனங்கள் பண்ணோம் அப்படின்னா இந்த உடம்பு டயர்டாகிடும், மைண்டு ரொம்ப டயர்டாகிடும். நீங்கள் உட்காந்து இல்லை படுக்கிற மாதிரி ஆசனங்கள் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த மைண்டுக்கும் பாடியும் ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகும். இப்போ உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி ஜாப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து டூ வீலர்ஸ் அதிகமாக ஓட்டுறாங்க, டெய்லி ஒரு ஒரு இடமா ஏறி இறங்கணும், நிறைய உடல் உழைப்பு போடுறது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொஃபஷனுக்கு கவுண்டராக என்ன கொடுக்கறதுன்னா படுத்துட்டு பண்ணக்கூடிய ஆசனங்கள், இல்லை உட்காந்து பண்ணக்கூடியது, அந்த மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஃபுல்லாக ஆக்டிவிட்டியில் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்க, என்ன ப்ரொஃபஷனில் இருக்காங்க, அவங்களோட முழு நா நாளில் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அது என்ன தன்மை உடையது அப்படின்றத நம்ம ஆராய்ஞ்சு கொடுக்கறது நல்லது. இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு அது எஃபெக்டிவாக போகும். இவங்க குரூப் ப்ராக்டிஸில் நீங்கள் பண்ணால் யூஸ் ஆகாது. இப்போ குரூப் ப்ராக்டிஸில் வந்து ஒரு டீச்சர் இருக்காங்க, ஐடி ப்ரொஃபஷன் இருக்காங்க, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மார்க்கெட்டிங் போகிறவங்க இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது நீங்கள் ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி எப்படி கொடுப்பீங்க? பண்ண முடியாது. அப்போ அப்போ குரூப்பாக பண்ணும்போது சில பேருக்கு டயர்ட் ஆகிடும், சில பேருக்கு ரொம்ப தூக்கம் வரும், தூங்கிடுவாங்க. அதனால் இந்த ஒரு yoga நம்ம சொல்லும்போது ப்ரிஃபரபிளி ஒன் டு ஒன் கொடுக்கறது பெட்டர். ஒன் டு ஒன் கொடுக்கும்போது அவங்களோட ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த ஆசனங்களை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆசனங்கள் பண்ணும்போது ஒன்று ரெண்டு மூணு விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து எந்த பிளேனில் நான் ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு எப்போவுமே முதல்ல நின்றுட்டு பண்ண பண்ணக்கூடிய ஆசனங்களை கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நின்றுட்டு பண்ணக்கூடிய ஆசனங்கள், அதுக்கப்புறம் படுத்துட்டு பண்ணக்கூடிய ஆசனங்கள். ஏன்னா நிற்கிறதுக்கு கவுண்டர் போஸ்ட் பார்த்தீங்கன்னா படுக்கிறது, அதுக்கப்புறம் உட்கார்ந்து பண்ணக்கூடிய ஆசனங்கள். இந்த மாதிரி இது பிளேனில் போனால் பெட்டர். நிற்கிற பிளேன், படுக்கிற பிளேன், அப்புறம் உட்கார்ற பிளேன், இப்படி போனால் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று வந்து உடல் உழைப்பு கம்மியாக இருக்குது, மூளையோட உழைப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதிகமாக பிரெயினை யூஸ் பண்ணுறோம், கம்மியாக பாடியை யூஸ் பண்ணுறோம். அதனால் எப்போவுமே yoga கிளாஸில் அதிகமாக பாடியை யூஸ் பண்ணுற மாதிரி ஆசனங்கள் கொடுக்கறது நல்லது. அந்த அதிகமாக பாடியை யூஸ் பண்ணுற மாதிரி ஆசனங்கள் கொடுக்கும்போது கூடவே கவனத்தை மூச்சில் வைக்க வைக்க பழகும், அவங்களுக்கு பழகணும். அந்த மாதிரி பழகும்போது அவங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரெயின் யூசேஜ் இருக்குது, மூளை அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி தன்மை இருக்குது இந்த காலத்தில். அப்போ அதுக்கு நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும். ஸ்ட்ரெஸ் தானே ஃபுல்லாகவே வந்து எல்லாருக்குமே இன்றைக்கி ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஏன்னா ஓவராக மூளை யூஸ் பண்ணுறோம். அப்போ ஸ்ட்ரெஸ்க்கு தான் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி பிராணாயாமம் கொடுக்கறது பெட்டர். சில பேருக்கு வந்து ஆக்டிவேட் எனர்ஜைசிங் பிராணாயாமம் கொடுக்க வேண்டியிருக்கும். பட் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இதுக்கு ரிலாக்ஸிங் தான் தேவைப்படுறாங்க. ஆனால் ரிலாக்ஸிங் பிராணாயாமம் கொடுத்துட்டு நம்ம ஈவினிங்கில் அந்த மாதிரி அனுப்பிச்சோம் அப்படின்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும். காலையில் கொடுக்கும்போது கொஞ்சம் மாற்றிக்கலாம். யாரோ காலையில் yoga கிளாஸ் வராங்க அப்படின்னா அப்போ கொஞ்சம் எனர்ஜி கொடுக்குற மாதிரி பிராணாயாமம் பண்ணலாம். ஏன்னா நாள் ஃபுல்லாக அந்த எனர்ஜி அவங்களோட இருக்க போகுது. நீங்கள் ஈவினிங் யாரோ வராங்க, சாயங்காலத்தில் ப்ராக்டிஸ் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பிராணாயாமம் கொடுத்தா நைட்டு தூக்கம் வராது. அதனால் ஈவினிங் யார் வந்தாலுமே ரிலாக்ஸிங்காக இருக்கிற பிராணாயாமம் கொடுக்கறது நல்லது. ஸோ பிராணாயாமத்தில் ப்ரீத்திங் ப்ராக்டிஸில் எனர்ஜைசிங் இருக்குது, ரிலாக்ஸிங் இருக்குது, கூலிங் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கொடுக்கும்போது இதை பார்த்து கொடுக்கறது நல்லது. ஸோ இந்த ஃபியூ டிப்ஸ் வந்து டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா. Thank you. Hari Om. நமஸ்கார்.